ஒரு காலத்தில் கோடைக்கால வெயிலில் ஒரு சின்ன எறும்பு முதுகில் பெரிய ரொட்டி துண்டை தூக்கிக் கொண்டு தன் வீட்டை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. எறும்பு எப்போதுமே சுறுசுறுப்பானது. தானியங்களை சேகரிக்கும், கூடு கட்டும், மழைக்காலத்திற்காக உணவு சேர்த்து வைக்கும். அன்றைய தினமும் எறும்பு அதே வேலைகளில் பிஸியாக இருந்தது. அப்போது ஒரு வண்ணத்துப் பூச்சி அதன் மேல் பறந்து வந்தது. வண்ணத்துப் பூச்சிக்கு உலகத்தை பற்றி கவலையே கிடையாது. அது எப்போதும் பூக்களில் அமர்ந்து தேன் குடிப்பதும் வானத்தில் மகிழ்ச்சியாக பறப்பதுமாக இருக்கும். வண்ணத்துப் பூச்சி எறும்பை பார்த்ததும் அதன் அருகில் வந்து, "ஏய் எறும்பே, ஏன் இப்படி கஷ்டப்படுகிறாய்? நான் தினமும் பார்க்கிறேன், நீ எப்போதும் பிஸியாகவே இருக்கிறாய். இந்த வாழ்க்கையை ஏன் இப்படி வீணடிக்கிறாய்? கொஞ்சம் சந்தோஷமாக இரு" என்றது. எறும்பு நிதானமாக வண்ணத்துப் பூச்சியிடம், "நான் குளிர்காலத்திற்கும் மழைக்காலத்திற்கும் உணவு சேகரிக்கிறேன். இப்போ கஷ்டப்பட்டால்தான் அப்புறம் சந்தோஷமா இருக்கலாம். இது எதிர்காலத்திற்கான என் முதலீடு" என்று சொன்னது. வண்ணத்துப் பூச்சி சிரித்துக்கொண்டே, "வரும் நாளை யார் கண்டது? நாளை நீ உயிரோடு இருப்பாயா என்று யாருக்குத் தெரியும்? இன்று சந்தோஷமாக இரு. நாளை பற்றி கவலைப்படாதே" என்று கூறியது. எறும்பு வண்ணத்துப் பூச்சியின் பேச்சைக் கேட்காமல் தன் வேலையைத் தொடர்ந்தது. 4 மாதங்கள் கழிந்தன. வானம் இருண்டு மழைக்காலம் தொடங்கியது. பூக்களில் அமர்ந்து மகிழ்ந்த வண்ணத்துப் பூச்சிக்கு மழை வந்ததும் எங்கும் செல்ல முடியாமல் தவித்தது. அதற்கு பசித்தது, ஆனால் உணவில்லை. ஒதுங்க இடமும் இல்லை. மறுபுறம் அந்த எறும்பு தனது பாதுகாப்பான உறுதியான வீட்டிற்குள் தான் சேமித்து வைத்த உணவோடு நிம்மதியாக உட்கார்ந்திருந்தது. வண்ணத்துப் பூச்சிக்கு வேறு வழியில்லை. அது எறும்பின் வீட்டைத் தேடிச் சென்றது. எறும்பின் வீட்டை பார்த்ததும் வண்ணத்துப் பூச்சிக்கு ஆச்சரியம். உள்ளே நிறைய உணவு இருப்பதையும் வீடு எவ்வளவு பலமாக இருப்பதையும் கண்டது. எறும்பு வண்ணத்துப் பூச்சியை வீட்டிற்குள் அழைத்து சாப்பிட உணவு கொடுத்தது. வண்ணத்துப் பூச்சி தன் தவறை உணர்ந்து வெட்கப்பட்டது. நாம் கற்றுக்கொண்ட பாடம் என்னவென்றால், வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பது அவசியம். ஆனால் நம் எதிர்காலத்தை சிறப்பாக அமைப்பதற்கு இன்று நாம் உழைக்க வேண்டும். குறிப்பாக உங்கள் 20 முதல் 25 வயது வரையிலான காலகட்டம்தான் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் பொன்னான வயது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை பொறுத்து உங்கள் மீதமுள்ள வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது முடிவாகும். இந்த 5 ஆண்டுகளில் நீங்கள் பொறுப்பற்று வேடிக்கை பார்த்தால் அடுத்த 40 ஆண்டுகள் துக்கத்தில் கழிக்க வேண்டியிருக்கும். ஆனால் இந்த 5 ஆண்டுகளில் நீங்கள் முழு அர்ப்பணிப்புடன் கடினமாக உழைத்து உங்கள் கனவுகளுக்காக வேலை செய்தால் அடுத்த 40 ஆண்டுகள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் கழிப்பீர்கள். கதை நல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா எங்கள் சேனலை நிச்சயம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த முறை இது போன்ற ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.